Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிஎன் எழுபது ஏபி பதிமூணு ஐம்பத்தொம்போது Bolero city pickup latest cabin வண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, ஒரே ஒரு ஓனர் தான், ஒசூர் மா ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி ஏழு மாதமும் இன்சூரன்ஸ் எட்டு மாதமும் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. இன்னும் ஃபஸ்ட்டு எஃப்சி கூட போகல. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க, சரண்டர் பண்ணி கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஹவுசிங் போர்டில் மேம்பாலம் அருகில் ஸ்ரீ அழகு ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட டயர் கண்டிஷன் எல்லாம் பாருங்கள். டயர் கண்டிஷன் எல்லாம் வண்டியில் வந்தது ஒரு தொண்ணூறு பர்சன்ட் இருக்குது பாருங்கள். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, ரெக்கார்டு எல்லாமே கிளியராக வாங்கிக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணால், சேனலை கான்டாக்ட் பண்ணால் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டியோட டீட்டெயில் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் நம்பர் இருக்குது, நீங்கள் டீட்டெயில் கேட்கலாம். வேறு ஏதாவது வண்டி வேணும் அப்படின்னாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அழகு ஆட்டோ கன்சல்டிங் ஹவுசிங் போர்டில் இருக்குது. டிஸ்பிளேவில் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டிக்கு நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள். தொட்டி வந்து லேட்டஸ்ட்டாக வந்தது, அதனால் எந்த வித டேமேஜும் கிடையாது, ஓட்டையும் கிடையாது. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மட்டும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா சேனலை கான்டாக்ட் பண்ணலாம். இந்த வண்டியோட ரேட் வந்து ஏழு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது, ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேரடியாக நீங்கள் வரும்போது நேரில் பேசி முன்ன பின்ன குறைச்சி வாங்கிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாமே கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது, அந்த அளவுக்கு கிளியராக இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது, Hosur owner, first owner, latest cabin. இன்சைடெல்லாம் பாருங்கள், இன்சைடு எல்லாமே நல்லா கிளியராக தான் இருக்குது. ஏன்னா ஒரே ஓனர் கையில் இருந்தது, புது பிக்கப்பு. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து நாற்பத்தோராயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. வண்டி அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது. நீங்கள் நேரில் கம்பெனியில் விட்டு செக் பண்ணி பார்த்து கூட எடுத்துக்கலாம். வண்டி வந்து சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால. வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு model, city pickup, latest cabin, F C ஏழு மாதம், இன்சூரன்ஸ் எட்டு மாதம் ஆல்ரெடி கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட எடுத்துக்கலாம். கிலோமீட்டரும் நாற்பத்தோராயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டியோட ரேட்டு ஏழு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது, நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஹவுசிங் போர்டு அழகு ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. நேரில் வந்து பார்க்கலாம், ஓட்டி பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி விடுங்க.